ஒரு பத்திரிகையாளர் இடத்துல கேட்கிறார், படித்தவர் எதற்குங்க விவசாயம் செய்யணும்? நான் அவர்கிட்ட திருப்பி கேட்டேன், படித்தவர் எதுக்குங்க சோறு திங்கணும்? இன்னைக்கு தினத்தந்தியின் முதல் பக்கத்தை பார்த்திருப்பீங்க எல்லாரும். ஆடு மாடு வளர்க்க, நாட்டுக்கோழி வளர்க்க ஆட்கள் தேவை, மாசம் 60,000 சம்பளம் போட்டிருக்கு பாருங்க. அது வந்து நாம சொன்னா
நீ ஜெயிக்கணும்னு நினைச்சா நீ உழைக்கணும். நீ ஜெயிக்கிறதுக்கு 2 வருஷம் ஆகலாம், அல்லது 10 வருஷம் ஆகலாம், அல்லது 20 வருஷம் ஆகலாம், ஏன் 40 வருடம் கூட ஆகலாம். ஆனா உழைக்கிறவன் மட்டும்தான் இந்த உலகத்துல ஜெயிப்பான், மத்த எவனும் ஜெயிக்க மாட்டான். உழைக்கணும்.
படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, பயிரிடுறவனும் கடவுள் தான். நாமெல்லாம் விவசாயின்னு காலரை தூக்கி விட்டுக்கிட்டு தெரியும்.
தன்னலத்தை மறந்து விட்டு
பொழப்பு என்ன விவசாயம்? உழுவுற கணக்கு பார்த்தா உலக்கட்ட கூட முடிஞ்சாதியா. வாய்க்கா வெட்ட ஒரு கூலி, வரப்பு வெட்ட ஒரு கூலி, கதிர இருக்க ஒரு கூலி, களை இருக்க ஒரு கூலி, நாத்து நட ஒரு கூலி, நின்றா கூலி, நெஞ்சா கூலி, வளைஞ்சா கூலி, உட்காந்தா கூலி, ஓடினா கூலி. இப்படி விளைஞ்சதெல்லாம் நீ கையில கொடுத்துவிட்டு
படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, பயிரிடுறவனும் கடவுள் தான்.
விவசாயத்தை விட்டுட்டு எங்க கலெக்டர் வேலை கடை போக போறீங்க?
விவசாயி விவசாயம் இல்லைன்னா நாடு என்ன ஆகும் தெரியுமா உனக்கு?
விவசாய நிலத்துல தரிசு நிலமாக்கி அதுல பில்டிங் கட்டி ஐடி சிட்டியா மாத்திட்டீங்கன்னு சொன்னா நாளைக்கு உங்க பேர பசங்க சாப்பாட்டுக்கு பதிலா மாத்திரை தான் சாப்பிட வேண்டியது.
விவசாயத்தை கைவிட்டுட்டு பசி வந்தா பணத்தை சாப்பிட்டு படுப்பியா?
சோறு போடுறவனை பிச்சை எடுக்க விட்டோம்னா நம்ம மண்ணள்ளி தான் திங்கணும்.
விவசாயத்துல உழைச்சி கஷ்டப்பட்டு லாபமே இல்லாத அந்த விவசாயத்துல உயிரே வச்சிருப்பான்.
விவசாயிக்கு மானமெல்லாம் ஒரு காணி நிலம் தாண்டா.
விளைய வைக்கிறவன் செத்துக்கிட்டு இருக்கான், சாப்பிடுறவன் பிறந்துகிட்டே இருக்கான்.
இன்னைக்கு ஒரு விவசாயியோட சாவு, நாளைக்கு லட்சக்கணக்கான பேரோட சாவு.
மூணு வேளை பசி எடுக்கும் போது சாப்பாடு ஞாபகம் வர்ற நமக்கு அத விவசாயம் பணங்களோட ஞாபகம் என்னைக்காவது வந்திருக்கா?
பசி ஈஸியா தீந்துறதுனாலதான் நாமளும் அவங்கள பத்தி அதிகமா நினைக்கிறது இல்லையா? நமக்கு
விவசாயின்னு காலரை தூக்கி விட்டு தெரியும். இதெல்லாம் நீங்க கை தட்டணுங்கிறதுக்காக சொல்லல, நாமெல்லாம் கையேந்திரக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன்.
இதெல்லாம் நான் விவசாயிங்க மேல இருக்கிற அனுதாபத்துல செய்யல, மரியாதையில செய்யறேன்.
வாழ்க்கையிலே நிம்மதியான வேலைன்னா அது எது தெரியுங்களா? விவசாயம்தான். என்னதான் கை நிறைய சம்பாதிக்கலனாலும் விளைஞ்சதை சாப்பிட்டு ஹெல்த்தியாக ஹாப்பியாக ஒரு லைஃப்பை வாழலாம்.
சாராயம் விற்கிறேன் பணக்காரன், சிகரெட் விற்கிறேன் பணக்காரன், பான்பராக்கு விற்கிறேன் பணக்காரன், குட்கா விற்கிறேன் பணக்காரன், செல்போன் விற்கிறேன் பணக்காரன், டிவி விற்கிறேன் பணக்காரன், கார் விற்கிறேன் பணக்காரன். இதெல்லாம் இல்லாம வாழ்ந்துட முடியுமே? நான் சோறு இல்லாம எப்படி வாழ்வேன்? ஆனா அந்த சோறை உற்பத்தி செஞ்சு தர்றவன் ஏழை, இவனெல்லாம் பணக்காரன். எப்படி இருக்கு பாருங்க. ஒரு பத்திரிகையாளர் இடத்துல கேட்கிறார், படித்தவர் எதற்குங்க விவசாயம் செய்யணும்? நான் அவர்கிட்ட திருப்பி கேட்டேன், படித்தவர் எதுக்குங்க சோறு திங்கணும்? இன்னைக்கு தினத்தந்தியின் முதல் பக்கத்தை பார்த்திருப்பீங்க எல்லாரும். ஆடு மாடு வளர்க்க, நாட்டுக்கோழி வளர்க்க ஆட்கள் தேவை, மாசம் 60,000 சம்பளம் போட்டிருக்கு பாருங்க. அது வந்து நாம சொன்னா கேவலம், அடுத்தவன் சொன்னா அது ரொம்ப பெருமை.
நீங்க இன்ஜினியரிங் படிங்க, டாக்டருக்கு படிங்க, வக்கீலுக்கு படிங்க, ஏன் அரசியல் கூட பண்ணுங்க, ஆனா விவசாயமும் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த தலைமுறையில எத்தனை பேர் விவசாயம் பண்ண போறோங்கிறதா முக்கியம். ஒரு நாள் விவசாயியா இருந்து பாருங்க, அது கூட வேணாம், ஒரு நாள் விவசாயி கூட இருந்து பாருங்க, அப்ப தெரியும் விவசாயியா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்.